ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் எப்படி நான் மோர் குழம்பு வைப்பேன் அப்படின்றத ஒரு சின்ன வீடியோவாக போட்டிருக்கேன். நீங்கள் பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்டியாக இருந்தது. வெண்டைக்காய் மோர் குழம்பு மாதிரி வைக்கலான்னு பார்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு நான் தயிர் எடுத்துக்கிறேன். தயிர் எடுத்து நல்லா மிக்சியில் ஃபுல்லாக பிளெண்ட் பண்ணி எடுத்துடுறேன். சமமாக ஆகிடும் தயிர். ஸோ மோர் கன்சிஸ்டன்ஸ்க்கு வந்துடும். அந்த டம்ளர் வந்து பார்த்திங்கன்னா 100 ml டம்ளரில் ஒரு கப்பு தயிர். இப்போ கொஞ்சமாக ஒரு சின்ன ஸ்பூனில் வந்து ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு கொஞ்சம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அது கூட கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் மிளகு, அந்த கடலைப்பருப்பு, கொஞ்சம் தேங்காய், ஒரு 5லேருந்து 6 சின்ன வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சி போட்டுக்கோங்க. அப்புறம் பூண்டு போட்டுக்கோங்க. மிளகா நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் போட்டு பேஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும்தாங்க கிரேவி. மற்ற எல்லாமே நம்ம வீடியோவில் காமிக்கிற மாதிரி ப்ரொசீஜர் தான். ஆயில் போட்டு வெண்டைக்காய் வந்து அதிலே ஃபுல்லாக அந்த ஆயிலே வதங்குற மாதிரி நல்லா வதக்கி எடுத்துடுங்க, வெந்துடுற மாதிரி. அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க கலவையை ஊற்றுங்க. அப்புறம் நம்ம மோர் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, பிளெண்ட் பண்ணி வச்சுருக்க மோரையும் அதில் சேர்த்து ஊற்றுங்க. தேவையான அளவு உப்பும் போட்டுக்கோங்க. அது நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம தாளிப்புக்கு தேவையான சின்ன வெங்காயமும் போட்டு தாளிக்கலாம், இல்லை பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக பீஸ் பண்ணி போட்டு நம்ம தாளித்து வச்சுக்கலாம். அது கொதிச்சுட்டு இருக்க குழம்புல கடைசியில் நீங்கள் ஊற்றுனீங்க அப்படின்னா செம ஸ்மெல்லு ஒன்று வரும். சூப்பராக இருக்கும் உங்கள் டேஸ்ட்டு. அதுக்கு வந்து நமக்கு எந்த அப்பளம் பிடிக்குதோ இல்லை வடகம் பிடிக்குதோ அந்த மாதிரி நம்ம சைடில் போட்டு வச்சுட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.